ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிராம உதவியாளருக்கான வேக்கன்சிஸ் பற்றின ஒரு அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது இந்த கிராம உதவியாளர் பணிக்கு முப்பத்தைந்து மாவட்டங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனானது தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மூணு மாவட்டங்கள் மட்டும் நோட்டிஃபிகேஷனானது ரிலீஸ் பண்ணல. அது எந்தெந்த மாவட்டங்கள்னு இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். அது ஏன் ரிலீஸ் பண்ணல, ஏன் அந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வேக்கன்சிஸ் பற்றின எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல, எப்போது அந்த மாவட்டங்களுக்கெல்லாம் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிராம உதவியாளர்னு அஃபிஷியலாக விட்டுருக்காங்க. ஆனால் நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரண்டு மூன்று மாதத்திற்கு முன்னாடியே இந்த நோ இந்த வேலைக்கான ஒரு ஷார்ட் நோட்டீஸ் ஆனது விட்டிருந்தாங்க. அதில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு வேக்கன்சிஸ் போல் சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போதைக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது வேக்கன்சிஸ் மட்டும்தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அப்போது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதை கழிச்சிங்க அப்படின்னா ஒரு நானூற்றி நாற்பத்தி ஒன்பது வேக்கன்சிஸ் ஆனது ஒரு டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். அந்த நானூற்றி நாற்பத்தி ஒன்பது வேக்கன்சிஸ் தான் அந்த மூணு மாவட்டங்கள் அறிவிக்கப்படாமல் இருக்கிறதுல அந்த மாவட்டத்தில் உள்ள வேக்கன்சிஸாக கருதப்படுகிறது. சரி வாங்க, இதை பற்றின டீட்டெயில்ஸை கொஞ்சம் ப்ரீஃபாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வேலைக்கான ஒரு பேசிக்கான டீட்டெயில்ஸை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த வேலைக்கான சம்பளம் விவரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதந்தோறும் பதினோராயிரத்தி நூறுரூபா உங்களுக்கு அடிப்படை சம்பளமாக இருக்கும். அலௌன்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு நோட்டிஃபிகேஷன்லாம் பார்த்துக்கோங்க. இது வந்து பதினோராயிரத்தி நூறில் ஆரம்பித்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். அதாவது ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் ஆனது கண்டிப்பாக இருக்கும். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரையில் நீங்கள் மினிமம் டென்த்து முடிச்சிருந்தாலே போதுமானது. அடுத்து வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயது முதல் முப்பத்தேழு வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். விண்ணப்ப கட்டணம் பொறுத்த வரையில் இந்த வேலைக்கு எந்தவித கட்டணமும் செலுத்த வேண்டிய தேவையில்லை. அடுத்து இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரையில் உங்களுக்கு வந்து ஒரு திறனறிவு தேர்வானது வைக்கிறாங்க. அந்த திறனறிவு தேர்வு எப்படிப்பட்ட தேர்வு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் வைக்கிறாங்க. அதாவது ஒரு கேள்வி கொடுத்து நான்கு பதில்களை கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த பதில் வந்து சரியானது அப்படின்ட்டு நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு டெஸ்ட்டு. அடுத்து ரெண்டாவது டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ வச்சுருவாங்க. அந்த இன்டர்வியூலேயே உங்களை செலக்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு பத்து நாட்கள்லேயே உங்களுக்கு ஜாப் ஆர்டர் ஆனது உங்களுக்கு போஸ்ட் பண்ணிவிடுவாங்க. ஆனால் ஜாப் லொக்கேஷன் பொறுத்த வரையில் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் எந்த தாலுக்காவில் எந்த கிராமத்தில் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த கிராமந்தான் உங்களுக்கு ஜாப் லொக்கேஷனாக அமைய போகுது. அதனால் நீங்கள் கிராமத்தை சூஸ் பண்ணும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுங்கள். விண்ணப்பிக்கிறதுக்கான ஆரம்ப தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்கப்பட்டது. இப்போ அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் வந்து சில மாவட்டங்களில் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சில மாவட்டங்களில் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாறுபடுது, பார்த்துக்கோங்க. இந்த வேலைக்கு ஆண் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும், பெண் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் உள்ள ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். சம்பளம் குறைவாக இருந்தாலும் இது வந்து ஒரு நிரந்தரமான அரசு வேலைங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷம் வருஷம் இன்க்ரிமெண்ட் ஆனது கட்டாயம் உங்களுக்கு கொடுப்பாங்க, பார்த்துக்கோங்க. இப்போது எந்தெந்த மாவட்டங்களுக்கு அறிவிப்பானது விட்டிருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்களுக்கு அறிவிப்பு வராது அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோஸில் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்ட்டு ஒன்ஸ் பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அட்ரஸ்க்கு அப்ளிகேஷன் அனுப்பணும்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதாவது நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு எந்த தாலுக்காவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த தாலுக்காவுக்கு தான் நீங்கள் அப்ளிகேஷனை போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நேரில் கொண்டு போய் கொடுக்கலாம். அடுத்ததாக ஒருத்தர் என்ன கொஷின் கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா Karur district notification and form fill up details போடுங்க ப்ரோன்னு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் கரூர் டிஸ்ட்ரிக்கு எப்படி அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக் பற்றி கேட்டிருக்கீங்க, விழுப்புரம் டிஸ்ட்ரிக் பற்றி கேட்டிருக்கீங்க, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக் பற்றி கேட்டிருக்கீங்க, அப்புறம் இந்த ஜாப் நேச்சர் பற்றி கேட்டிருக்கீங்க, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக் பற்றி கேட்டிருக்கீங்க. திண்டுக்கல்லாம் நான் இந்த வீடியோலேயே, அதாவது ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் கேட்குற கொஷினுக்கு நான் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து கன்னியாகுமரிக்கு கேட்டிருக்கீங்க, திருநெல்வேலிக்கு சொல்லுங்கள் சார்னு சொல்லியிருக்கீங்க, புதுக்கோட்டைக்கு கேட்டிருக்கீங்க, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கு கேட்டிருக்கீங்க, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கு எப்போ சார் வரும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. லேடிஸ் அப்ளை பண்ணலாமான்னு ஒருத்தவங்க கொஷின் கேட்டிருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாங்க. அடுத்து இதில் ஒரு இன்னொரு கொஷின் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அது என்னென்னா அதர் டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணலாமா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய சொந்த மாவட்டத்தில் சொந்த தாலுக்காவில் மட்டும்தான் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அதர் டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்சி அதிகமாக இருக்குது, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்சி கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்டில் விண் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடும், பார்த்துக்கோங்க. சொந்த டிஸ்ட்ரிக்டில் சொந்த தாலுக்காவில் எந்த கிராமமாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்கு எப்போ வரும்னு கேட்டிருக்கீங்க, விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு எப்போ வரும்னு கேட்டிருக்கீங்க. விருதுநகர்லாம் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் எப்பயோ வந்துடுச்சு. இப்போ இந்த வீடியோவில் நிறைய பேர் கொஷின் கேட்டிருக்கீங்க. இந்த கொஷினுக்கெல்லாம் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் சொல்யூஷன் இந்த வீடியோவில் ஒரு பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோவில் கிடைக்கும். அதனால் வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ முப்பத்தைந்து மாவட்டங்கள் அப்ளிகேஷன் ஆனது விட்டுருக்காங்கல்ல, அது எந்தெந்த மாவட்டங்கள் எத்தனை வேக்கன்சின்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ திருப்பத்தூர் மாவட்டம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு வேக்கன்சி விட்டுருக்காங்க.
அதற்கான அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்து சிவகங்கை மாவட்டத்துக்கு நாற்பத்தி ஒரு வேக்கன்சியானது ஃபஸ்ட்டு விட்டுருந்தாங்க. அப்புறம் அஞ்சு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி நாற்பத்தி ஆறு வேக்கன்சியை அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு ஒரு பதினாறு வேக்கன்சி விட்டுருக்காங்க. திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு ஒரு நூற்றி ஐம்பத்தி ஒரு வேக்கன்சியானது விட்டுருக்காங்க. திருச்சி டிஸ்ட்ரிக்கு வேக்கன்சி பற்றின ஒரு தெளிவான விளக்கம் எனக்கு கிடைக்கல, அதனால் வேக்கன்சிஸை இதில் மென்ஷன் பண்ணல. அடுத்து தருமபுரி டிஸ்ட்ரிக்கு முப்பத்தி ஒன்பது வேக்கன்சிஸ் ஆனால் கொடுத்துருக்காங்க. விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு முப்பத்தி எட்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு அறுபத்தி ஏழு காலி பணியிடங்கள், கோயம்புத்தூருக்கு அறுபத்தி ஒரு காலி பணியிடங்களும், திருநெல்வேலி மாவட்டத்திற்கு முப்பத்தி ஏழு காலி பணியிடங்களும், வேலூருக்கு முப்பது காலி பணியிடங்களும், தென்காசிக்கு இருபத்தி நாலு காலி பணியிடங்களும், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு முப்பத்தி மூணு வேக்கன்சிஸும், மயிலாடுதுறைக்கு தேர்ட்டீன் வேக்கன்சிஸும், திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு நூற்றி மூன்று காலி பணியிடங்களும், திருப்பூருக்கு தொண்ணூற்றி எட்டு வேக்கன்சிஸ் ஃபஸ்ட்டு விட்டுருந்தாங்க. அப்புறம் நாலு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணி இப்போது நூற்றி ரெண்டு வேக்கன்சிஸ் ஆனது கொடுத்துருக்காங்க. அடுத்து தூத்துக்குடி மாவட்டம் பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தி ஏழு வேக்கன்சிஸ் இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு நூற்றி ஒன்பது காலி பணியிடங்களும், சேலம் மாவட்டத்துக்கு நூற்றி ஐந்து காலி பணியிடங்களும், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு நாற்பத்தி மூணு காலி பணியிடங்களும், திருவாரூர் மாவட்டத்திற்கு நூற்றி முப்பத்தி ஒன்பது காலி பணியிடங்களும், கரூர் மாவட்டத்துக்கு இருபது காலி பணியிடங்களும், பெரம்பலூருக்கு இருபத்தி ஒரு காலி பணியிடங்களும், செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு நாற்பத்தி ஒரு காலி பணியிடங்களும், ஈரோடு மாவட்டத்துக்கு நூற்றி முப்பத்தி நாலு காலி பணியிடங்களும், கடலூர் மாவட்டத்துக்கு அறுபத்தி ஒரு வேக்கன்சிஸும், மதுரை மாவட்டத்துக்கு நூற்றி ஐம்பத்தைந்து வேக்கன்சிஸ் விட்டிருக்காங்க. தேனி மாவட்டத்துக்கு இருபத்தைஞ்சு வேக்கன்சிஸ், சென்னை மாவட்டத்துக்கு இருபது வேக்கன்சிஸ், அரியலூர் மாவட்டத்துக்கு இருபத்தி ஒரு வேக்கன்சிஸ், தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு முந்நூற்றி ஐந்து வேக்கன்சிஸ், நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு அஞ்சு வேக்கன்சிஸ், புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு இருபத்தி ஏழு வேக்கன்சிஸ், அடுத்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இருபத்தி ஒன்பது வேக்கன்சிஸ், விழுப்புரம் மாவட்டத்துக்கு முப்பத்தி ஒரு வேக்கன்சிஸ். இப்போ இருக்கிறதுலேயே அதிக வேக்கன்சிஸ் கொண்ட மாவட்டம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம். அது மாதிரி இருக்கிறதுலையே குறைந்த வேக்கன்சிஸ் உள்ள மாவட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டம். இப்போது எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வராது, அதாவது வேக்கன்சிஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்க மாவட்டங்களை பார்த்துடலாம். இப்போது இந்த நீலகிரி, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வில்லேஜ் அசிஸ்டன்ட் பற்றின ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஆனது ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இங்கெல்லாம் ஜீரோ வேக்கன்சிஸ் தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. மூணு மாவட்டத்துக்கும் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஆனது எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போது கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் கரூர் மாவட்டத்துக்கு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறதை பற்றி போடுங்கன்னு சொல்லியிருந்தார். இப்போ அந்த கரூர் மாவட்டத்துக்கு எப்படி அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போது ஸ்க்ரீனில் பார்க்குறது கரூர் மாவட்டத்துக்கான கிராம உதவியாளருக்கான அஃபிஷியலாக கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ண விண்ணப்ப படிவம் தாங்க. அது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கான official notification and application link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வட்டத்தின் பெயரில் உங்களுடைய நீங்கள் எந்த வட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த வட்டத்தை ரைட் சைடில் எழுதிடுங்க. அப்புறம் விண்ணப்பதாரரின் புகைப்படம் கேட்டிருக்காங்க. இதில் உங்கள் ஃபோட்டோ ஒட்டி கிராஸாக அது மேலே உங்கள் சைனை பண்ணிவிடுங்க. அடுத்து விண்ணப்பதாரர் பெயரை தமிழில் கேட்டிருக்காங்க. இதில் உங்கள் நேமை தமிழில் எழுதிட்டு இன்சியலும் தமிழில் கொடுத்துருங்க. அடுத்து விண்ணப்பதாரர் பெயர் ஆங்கிலத்தில் கேட்டிருக்காங்க. இங்கே உங்கள் நேமை இங்கிலீஷில் எழுதிடுங்க, இன்சியலோடு எழுதுங்க. அடுத்து விண்ணப்பதாரரின் தந்தை அல்லது கணவர் பெயர் கேட்டிருக்காங்க, அதையும் தெளிவாக எழுதிடுங்க. தொடர்புக்கான முகவரி பின்கோடுன்னு கேட்டிருக்காங்க. இதில் உங்களுடைய அட்ரஸை டோர் நம்பரோடு மென்ஷன் பண்ணி லாஸ்ட்டாக பின்கோடும் மென்ஷன் பண்ணிவிடுங்க. தெளிவாக எழுதுங்க அட்ரஸை. அடுத்து பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. இது எப்படி எழுதுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் பிறந்த தேதி, அடுத்து பிறந்த மாதம், ஃபைனலாக பிறந்த வருடத்தை மென்ஷன் பண்ணுங்கள். கீழேயே உங்களுடைய வயதையும் தெளிவாக எழுதுங்க. அடுத்த பாக்ஸில் உங்களுடைய பாலினம் கேட்டிருக்காங்க, அதையும் தெளிவாக எழுதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வகுப்பு உட்பிரிவுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இதில் நீங்கள் உங்களுடைய கம்யூனிட்டியை தெளிவாக எழுதிட்டு அதில் என்ன உட்பிரிவு அப்படின்ட்டு தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு நீங்கள் பிசி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பிசியில் என்ன உட்பிரிவு அப்படிங்கிறத தெளிவாக எழுதுங்க. அடுத்ததான் பார்த்தீங்க அப்படின்னா நேஷ்னாலிட்டி ரிலீஜியன் கேட்டிருக்காங்க. அதில் இந்தியன்னு போட்டுட்டு உங்களுடைய ரிலீஜியனை மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஹிந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா, அதர் ரிலீஜியன் தான் அப்படின்ட்டு தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து உங்களுடைய இருப்பிட மாவட்டம் கேட்டிருக்காங்க, இருப்பிடம் வட்டம் கேட்டிருக்காங்க, இருப்பிட கிராமம் கேட்டிருக்காங்க. விண்ணப்பிக்கப்பட்ட கிராமத்தின் பெயரை தெளிவாக இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து தொடர்பு விவரங்கள் கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஆதார் எண்ணை இதில் தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். மொத்தம் பன்னிரெண்டு எண்கள் இருக்கும், அதை நான்கு நான்கு எண்களாக பிரித்து தனித்தனியாக எழுதுங்க. அடுத்து குடும்ப அட்டை எண்ணை தெளிவாக எழுதுங்க. கைபேசி எண் கேட்டிருக்காங்க, மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலே போதுமானது. அதுக்கு மேலே நீங்கள் என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். இதில் உங்களுடைய அதிகபட்ச கல்வியை மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து தொழில்நுட்ப தகுதின்னு கேட்டிருக்காங்க. டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், அதாவது உங்களுக்கு டைப்பிங் தெரிஞ்சது அப்படின்னா அதையும் இதில் தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். சைக்கிள் ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க.
அடுத்து இருசக்கர வாகனம் ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது அப்படின்ட்டா அந்த டிரைவிங் லைசன்ஸ் நம்பரை இதில் எழுதிட்டு கீழேயே அதற்கான வேலிடிட்டி பீரியடை தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு தமிழை தவிர எந்தெந்த மொழிகள் வந்து எழுத படிக்க தெரியும் அப்படிங்கிறத இந்த பாக்ஸில் போட்டுருங்க. செகண்ட் பாக்ஸில் உங்கள் மீது ஏதேனும் குற்ற வழக்கு ஏதேனும் இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருக்குன்னா இருக்குன்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. அடுத்து இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நீங்கள் கட்டாயம் என்னென்ன இணைக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இருப்பிடச் சான்று இணைக்கணும். அப்படி இணைச்சிருக்கீங்க அப்படின்னா அப்படி எஸ்ஸுங்கிற இடத்த டிக் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தகுதி சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அதாவது உங்கள் school mark sheet, degree certificate இதோடைய ஜெராக்ஸை இதில் இணைச்சிருங்க. இணைச்சிட்டு இதில் எஸ்என் டிக் பண்ணிவிடுங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸையும் இதில் இணைச்சிட்டு எஸ்என் டிக் பண்ணிவிடுங்க. டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் இணைச்சிட்டு எஸ்என் டிக் பண்ணிவிடுங்க. அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட் இருக்குது, ஃபிசிக்கல் சேலஞ்சு சர்டிஃபிகேட் இருக்குது, person study in Tamil medium certificate இருக்குது. அதாவது பிஎஸ்டிஎம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்லாம் இணைச்சிட்டு எஸ்ஸுங்கிற பாக்ஸை டிக் பண்ணிவிடுங்க. அடுத்து டிஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னாலும் எஸ்ன்னு கொடுத்து டிக் பண்ணிவிட்டு அதற்கான சர்டிஃபிகேட்டு ஜெராக்ஸை இதில் கண்டிப்பாக இணைச்சிருங்க. அடுத்து இந்த பணிக்கு நீங்கள் ஏதேனும் முன்னுரிமை கோருறீங்க அப்படின்னா அதற்கான தக்க சான்றிதழ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும், பார்த்துக்கோங்க. அடுத்து விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட நாளை தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். இந்த உறுதிமொழியை தெளிவாக ஒன்றுக்கு ரெண்டு முறை படிச்சுட்டு அப்ளிகேஷன் கரெக்டாக ஃபில்லப் பண்ணியிருக்கீங்களா, அவங்க கேட்டிருக்க ஜெராக்ஸ்லாம் இணைச்சிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு கீழே அந்த டேட்டுங்கிற இடத்துல தேதியை போட்டுருங்க. நீங்கள் எந்த இடத்துலேருந்து இந்த அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறீங்களோ அந்த பிளேஸையும் மென்ஷன் பண்ணிவிட்டு விண்ணப்பதாரர் கையொப்பத்தை போட்டுருங்க. அப்புறம் அந்த அப்ளிகேஷன் எங்கே அனுப்பணுன்ட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். பெறுநர்னு கொடுத்து வட்டாட்சியர், நீங்கள் எந்த தாலுக்காவுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த தாலுக்காவை எழுதிட்டு கரூர் மாவட்டம் அந்த பின்கோடை இதில் தெளிவாக மென்ஷன் பண்ணிவிடுங்க. உங்கள் தாலுக்காவுக்கு உள்ள பின்கோடாக இருக்கணும். அப்புறம் இந்த நீலகிரி, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா வருகிற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த இதுக்கு இந்த மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் எதிர்பார்க்கப்படலாம். அதுக்கு முன்னாடி இந்த மூணு மாவட்டத்துக்கு டென்த்து குவாலிஃபிகேஷனில் எந்தவித எக்ஸாமும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் இல்லாமல் ஜாப்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முப்பத்தைந்து மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்ட்டு பார்த்தாச்சு. நாளைக்கு தஞ்சாவூர் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் எப்படி ஃபில்லப் பண்ணுறது, அப்புறம் இந்த வேலைக்கான எக்ஸாம் பற்றின ஒரு எக்ஸாம் பேட்டர்ன் அண்டு சிலபஸ் பற்றி ஒரு அனாலிசிஸ் பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.